ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம போன வாரம் வந்து பார்த்திங்கனாக்கா பல்லாவரம் சந்தைக்கு போய் நமக்கு தெரிஞ்ச நண்பருக்காக பிஎஸ் டூ பார்த்துருந்தோம். அங்கே பிஎஸ் டூ எல்லாமே ரேட் அதிகமாக இருந்தது, நல்ல கண்டிஷன்லேயே எதுவும் கிடையாது. அதனால் இந்த வாரம் திரும்பவும் பல்லாவரம் சந்தைக்கு போய் அவர்கிட்ட வந்து அவர் கேட்ட மாதிரி பிஎஸ் டூ ஏதாவது நல்ல கண்டிஷனில் கிடைக்குதா, கம்மி ரேட்டில் கிடைக்குதான்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற ஐபேடுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா டிஸ்பிளே பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து நிறைய பேர் கமெண்டில் வந்து மொபைலு, டி மதர் போர்டு, அதுக்கப்புறம் வந்து லேப்டாப்பு அதெல்லாம் கேட்டிருந்தீங்க. அதுமாரி ஏதாவது அவங்க கேட்ட பொருட்கள் ஏதாவது இருக்குது, நல்ல கண்டிஷனில் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம போய் இந்த வாரத்தை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வச்சிங்க. Welcome to R two D info. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கரெக்டாக காலையில் எட்டரை மணிக்கெலாம் பல்லாவரம் சந்தை உள்ளே என்ட்ரி ஆகிட்டேன் நான். ஏன்னா இன்றைக்கி காலைல கிட்டத்தட்ட அஞ்சரை மணிக்கு நான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். இங்கே வரத்துக்கு எட்டரை மணி ஆயிடுச்சு. ஆனால் எட்டரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ தான் ஒரு சில கடைங்கள்லாம் எடுத்தே வச்சிட்ருக்காங்க. இருந்தாலும் வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா கூட்டம். ஏன்னா வெயில் சம்மர் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா போக போக வெயில் அதிகமாக இருக்கும். காலையில் டைமில் வந்தால் நம்மளுக்கு ஏதாவது பொருட்களும் நிறைய கிடைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக எல்லாம் காலையிலே வந்துடுறாங்க போல இருக்குது. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்தா மொபைலு அங்கே ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் மொபைலு, டேபு ஏகப்பட்டது வச்சு லேப்டாப்புன்னு சொல்லிட்டு அடுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து எல்லாமே ஆப்பிள் கம்பெனியோட five S six S model mobile தான் நிறைய வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் ஐபேட் வச்சுருந்தாரு, லேப்டாப்பும் இருந்தது. நம்ம பார்த்தோம், ஆனால் எல்லாமே வந்து டேமேஜ் ஆன கண்டிஷன் தான். இந்த மொபைல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூவா தான். iPhone six S, five S எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொன்னாங்க. ஆனால் ஒன்று ஒன்று டிஸ்பிளே உடஞ்சி போயிருக்கு, ஒரு சிலது போர்டு ப்ராப்ளமாக இருக்குது. எல்லாமே டிஸ்பிளே நல்லா இருந்தால் போர்டு கழட்டியிருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி எல்லாமே சர்வீஸ் பண்ணது தான், சர்வீஸ் பண்ணி ஓப்பன் பண்ண மொபைல் தான் நிறைய வச்சுருக்காங்க. அந்த மாதிரி மொபைல் தான் இங்கே நிறைய இருக்குது. சரி, இது எடுத்துகிட்டு போனாலும் வேஸ்ட்டு தான், ஏன்னா உள்ளே லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை நம்ம தேவையில்லாத உட்காந்து செலவு பண்ணிருக்குமேன்னு சொல்லிட்டு வேறு கடைக்கு வந்தால் இங்கே பார்த்தீங்களா சிம்னி வச்சுருக்காங்க. இது சிம்னின்றது வந்து என்னது அப்படின்னா ஆக்சுவலி வந்து இந்த வீடுங்களில் கிச்சனில் புகை இழுக்கிறதுக்காக ஒரு புகை கூண்டு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் சிம்னின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எலிகா பிராண்டோட நைன்டி சென்டிமீட்டர் சிம்னி. இது இது எல்லாமே பிராண்ட் நியூ, இது எதுவுமே யூஸ்டு கிடையாது, எல்லாமே பிராண்ட் நியூவாக இருக்குது. எல்லாம் இது அதனால் டெமோ பீஸாக என்னன்னு தெரியல, அப்படியே புத்தம் புதுசாக இருக்குது. இது வந்து மூணு ஃபில்ட்ரு வரும், இது வந்து ரெண்டு ஃபில்ட்ரு வரும். இது பின்னாடி உள்ளது சிக்ஸ்டி சென்டிமீட்ரு. இதெல்லாம் நம்ம புதுசாக போய் நம்ம ஷோரூமில் போய் வாங்குகிறோம் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாயிரரூவா கிட்ட வரும் இந்த மா இந்த மாடல் சிம்னிலாம். இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாடல் சிம்னி வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா. இது ஃப்ரண்ட்டில் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. வித் அக்சசரிஸு, அதோட ஃபிட்டிங்ஸு எல்லாமே இருக்குது, பாக்ஸு மொத கொண்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் ஏதாவது புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து வாங்கிக்கிங்க.
அவங்களே செக் பண்ணி கொடுக்க சொல்லி ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு வாங்கிக்கிங்க. பக்கத்துலேயே இன்னொரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கர்ஸோடு இருக்குது. சரின்னு சொல்லிட்டு பார்த்தா டிஸ்பிளே எல்லாம் போட்டு நொறுக்கி வச்சுருக்கிறாங்க. டிஸ்பிளே ஃபுல்லாக கேலி இது இந்த மொ மொபைலு. அதுக்கப்புறம் இன்னொரு சிக்ஸஸ் அவர்கிட்டயே இருந்தது. அது பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்பிளேவை கழட்டி உள்ளகிற ஸ்ட்ரிப்பெல்லாம் வெளியே தெரிகிற அளவுக்கு இங்கே பாருங்கள் எந்த கண்டிஷனில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதுவும் டிஸ்பிளே ப்ராப்ளம். ஆல்ரெடி ஏதோ மொபைல் சர்வீஸ் கடை போயிட்டு வந்திருக்கு போலகுது. அப்புறம் அந்த கடையிலே இன்னொரு கண்ணாடி ஒன்று இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இந்த மொபைலு சர்வீஸ் பண்ணுறவங்க, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டவங்க போர்டு சர்வீஸ் பண்ணும்போது இந்த பூத கண்ணாடியில் வச்சு பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி கண்ணாடி நினச்சேன். ஆனால் ஆக்சுவலி அது இது கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டென்டிஸ்ட் யூஸ் பண்ணுறது தான். அது அவர் தான் சொன்னார் என்கிட்ட. வித் டூல்ஸு எல்லாமே, அந்த டென்டிஸ்ட் யூஸ் பண்ணக்கூடிய டூல்ஸு எல்லாமே வச்சுருக்கேன், செட்டாக இருக்குது, செட்டஸ்கோப் முதற்கொண்டு எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்புறமா தான் சரி இது ஏதோ ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட டாக்டர் சம்மந்தப்பட்டதுக்கு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்புறம் பக்கத்தில் இன்னொரு கடைக்கு வந்தேன். அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழைய காலத்தில் கோவில் திருவிழாலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டேப் ரெக்கார்ட் வச்ச செட்டு வரும் தெரியுங்களா, ஆம்பிளிஃபையரு, அது வச்சுருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வித்து கேசட்டோடு இருக்குது. இங்கே பாருங்கள், கோயில் திருவிழா அப்படின்னாலே இந்த மாதிரி செட்டு தான் வரும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டை பார்க்கும்போதே நம்மளுக்கு அந்த ஞாபகம் வந்துடுது. இங்கே பார்த்தீங்களா மோட்டரு, நீர்மூழ்கி மோட்ரு, மிக்சி ஜாரு எல்லாமே வச்சுருக்காங்க. இவர்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எம்சிபி வச்சுருக்காரு. எம்சிபி வித் பாக்ஸோடு வச்சுருக்காரு. டூ பல் எம்சிபி ரெண்டு இருக்குது, சிக்ஸ் ஆம்ஸு எம்சிபி போட்டு வித் பாக்ஸ் எல்லாமே, இது எல்லாமே பிராண்ட் நியூ பக்கா கண்டிஷனில் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? உங்களுக்கு ஏதாவது வீடு கட்டுறீங்க, எம்சிபி பாக்ஸ் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ஐட்டம்லாம் வேணும்னா பல்லாவரம் சந்தையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்க. புதுசாக இருக்குது அப்படின்னா மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. கண்ணை மூடின்னு செக் பண்ணால் மட்டும் வாங்கிட்டு போயிடாதீங்க. வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா ஒர்க் ஆகலைன்னா ரிட்டர்ன்லாம் எடுக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செக் பண்ணி வாங்க, செக் பண்ணி வாங்கன்னு அழுத்தி சொல்கிறேன். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்க்க புதுசாகவே இருக்கும் நிறைய பொருள். இந்த ஃபோன் மாதிரி, இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது இருக்குது பார்த்தீங்களா ஒயிட் கலரில், அது வந்து விவோ கம்பெனியோட ஃபோன். அது அதை ஓப்பன் பண்ணி பின்னாடி பார்க்குறேன், முன்னாடி டிஸ்பிளே இல்லை, போர்டு இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் பார்த்தா பின்னாடி பேக் டோர் மட்டும் புத்தம் புதுசாக அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், ஓலா எலக்ட்ரிக்கோட ஹெட்லைட்டு. அதுக்கப்புறம் இவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம், ஸ்பீடா மீட்ரு ஒன்று இருந்தது, அதுவும் இது இருக்குது பாருங்கள், அதுவும் இருக்குது. ஏன்னா இவர்கிட்ட என்னன்னு தெரில, ஒரே ஓலாவோட ஸ்பேர்ஸாக வந்துட்டுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா நோட்டு, ஆயிரம் நோட்டு, ஒரு ரூபா நோட்டுலாம் வச்சுருக்காரு. அப்படியே பாதிக்கு பாதி விலையாம, ஆயிரம் நோட்டுனா ஐநூறுரூவா கொடுக்கணுமா, ஐநூறு நோட்டுனா இரநூத்தம்பது ரூபாவாம், ஆனால் ஒரு ரூபா நோட்டு மட்டும் நூறுரூவாவாம். பார்த்தீங்களா? இதெல்லாம் பேன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அது பல்லாவரம் சந்தையில் போட்டு விற்றுட்ருக்காங்க. இங்கே ஒரு டிவி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா ஜி சோனிக்கோட டுவெல் இன்ச்சஸ் சப்வூஃபருங்க இது. இந்த இந்த சப்வூஃபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெல் இன்ச்சஸ் வரும். இது காருக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடியது. இதில் வந்து இன்பில்டு ஆம்போடு சேர்த்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதோட ரேட்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. என்கிட்ட கார் இருந்தால் கண்டிப்பாக இதை நான் பேரம் பேசி வாங்கியிருப்பேன். இங்கே பாருங்கள், இது கேப்டன் அமெரிக்கா ப மேலே பறக்கும்போது அவரோட மாஸ்க்கை இங்கேயே விட்டு போயிட்டு இருக்காரு. அப்புறம் அவர் நம்பரை தேடி கண்டுபிடிச்சி அவர்கிட்டயே அதை ஒப்படைச்சிட்டேன். அவரும் நம்மளுக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இங்கே பார்த்தீங்க தலை வந்திருக்காரு பார்த்தீங்களா? தலை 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 தாங்க. இங்கே பார்த்தீங்களா தலை தோனியோட சிஎஸ்கே டிஷர்ட்டு அப்படின்னு நினச்சி நானும் சரி நான் இதை ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுங்க இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே பாருங்கள் என்ன பிரச்சனைன்னு தெரில. முன்னாடி செம அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பக்காவாக பிரிண்டிங்லாம் போட்டு சிஎஸ்கே டிஷர்ட் வச்சுருக்காங்க. தலைன்னு போட்டு ஃபேன்ஸ் நம்பர் ஒன்னுன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்காங்க. தலை தோனியோட நம்பர் ஒன் டிஷர்ட் தான். தலைனாலே செவன் தானேங்க, நம்பர் ஒன்று எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரில. அப்புறம் அவர் கடைக்கு பக்கத்து கடையிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோனியோட ஹெட்ஃபோன் இருந்தது. இது வயர்லெஸ் ஹெட்ஃபோன் போல இருக்குது. ஆனால் ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டோர்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்குது. உள்ளே இருக்கிற பேட்ரி முதற்கொண்டு அப்படியே ஓப்பனில் தெரிஞ்சுது. ஆனால் இது ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருந்தது. நூறுரூவா சொன்னாங்க ரேட்டு. நம்மளுக்கு இது தேவைப்படாதேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு, உங்களுக்கு எதனா தேவைப்பட்டால் வந்து வாங்கிக்கிங்க, செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா இதெல்லாம் புதுசு வாங்கினீங்கன்னா எப்படி பார்த்தாலும் நாலாயிரரூவா ஐயாயிரரூவாய்க்கு மேலே தான் வரும். அப்படியே பக்கத்து கடையில் பார்த்தா ஒரு மினி ஃப்ரிட்ஜு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ராவலிங்லாம் பண்ணுறாங்கல்ல, அவங்க வந்து இந்த காரில் ஜீப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜஸை தான் வச்சுட்டு போவாங்க. கொஞ்சம் லாங் ட்ரைவ் போகிறாங்க அப்படின்னும் போது உள்ள வாட்டர் பாட்டிலு, கூல் ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி ஏதாவது வாங்கி வச்சிங்க அப்படின்னா அது கொஞ்சம் சில்னஸோடு இருக்கும். அதுக்காக தான் இது. இது வந்து டுவெல் வோல்ட்டு டிசி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி வோல்ட்டு ஏசிலையும் ஒர்க் பண்ணும். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கோல்டாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை சூடாக வேணாலும் சூடாகவும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து கம்ப்ரஸர் வராது. கம்ப்ரஸர் இல்லாமல் அது ஒரு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அந்த மெத்தடில் இது ஒர்க் ஆகும் இந்த ஃப்ரிட்ஜு. இது அவருக்கு கடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை பாருங்கள், ஏசியும் வச்சுருக்காரு. பேனாசோனிக்கு சாம்சங் சொல்லிட்டு ரெண்டு ஏசியும் பிராண்ட் நியூவாக ரேப்பர்லாம் சுற்றி வச்சுருக்காங்க. ஆனால் இது வந்து புதுசெல்லாம் கிடையாது, பழசு தான். அவங்க பார்த்தீங்களா லேப்டாப் வந்து இருக்குது. ஆனால் லேப்டாப்லாம் ரேட் அதிகங்க, நாலாயிரம் ஐயாயிரம் தாங்க. ரேட்லாம் குறைக்கவே மாட்டேன்றாங்க. இங்கே பார்த்தீங்களா நீதி தேவதை தராசோடு இருக்காங்க பார்த்தீங்களா. நாங்கள் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டே இருந்தோம். வீடியோ எடுக்கிறத பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேராக சைடில் வராரு பாருங்கள், வந்து அந்த தராசை மட்டும் கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஏன்னு தெரியல. இது பாருங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாரா. இங்கே பார்த்தீங்களா iPhone பாருங்கள். நான் என் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் இந்த iPhone ஐ நான் கையில் எடுத்து பார்க்குறேன். இது இந்த மாதிரி iPhoneலாம் நான் இது வரைக்கும் நான் எடுத்து கூட பார்த்தது கிடையாது. இது வந்து வயர்லெஸ் சார்ஜர் போல இருக்குது. வயர்லெஸ் சார்ஜர் ஃபுல்லாக நொறுங்கி போய் ஃப்ரண்ட்டு பேக்கெல்லாம் பயங்கரமாக நொறுங்கி போயிருக்கு. டேப் போட்டு சுற்றி வச்சுருக்கிறாங்க. iPhone தேர்ட்டின் ப்ரோன்னு சொன்னார். அது எனக்கு எதுவும் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய மாடல் நோக்கியா, சாம்சங்கு, அதுக்கப்புறம் பிளாக்பெரிலாம் ஓட இந்த பேனல் தனியாகவே, பேனல் மட்டும் தனியாக விற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பேனல் வச்சுருக்காங்க பாருங்கள். ரேட்டு வந்து வெறும் பத்து ரூபா தான் இந்த பேனல்லாம். பத்து ரூபாய்க்கு வந்து எவ்வளோ பேனல் பாருங்கள், அப்படியே கொட்டி கிடக்குது. எல்லா மாடல் ஃபோனுக்கும் இந்த பேனல் வச்சுருக்காங்க. சாம்சங் வச்சுருக்காங்க, நோக்கியா வச்சுருக்காங்க, பிளாக்பெரி பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா புதுசாக புத்தம் புதுசாக இருக்குது. இந்த மாடல்லாம் இப்போ அவுடேட்டடாக ஆயிடுச்சுன்றதுனால இது விற்கிறது இல்லை பொழுகுது. இங்கே நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்லாவரம் சந்தையிலேருந்து இந்த ஒரு ஒரே ஒரு ஃபோன் மட்டும்தான் வாங்கினோம். ஏன்னா வேறு எதுவும் நம்மளுக்கு கிடைக்கல. இது வந்து ச நோக்கியாவோட சி ஒன் மொபைல். இது இந்த மொபைல் வாங்கிட்டு வந்தோம். இதை சார்ஜ் போட்டு பார்த்தேன், நான் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் போட்ட உடனே சார்ஜ் ஏறுது. அங்கே ஆன் பண்ணி பார்த்தோம், சார்ஜ் இல்லை பொழுது, ஆன் ஆகலை. நான் இங்கே வந்து பார்த்து சார்ஜ் எல்லாம் போட்டு பார்த்தேன். சார்ஜ் போட்ட உடனே பார்த்தீங்கன்னாக்கா சார்ஜும் ஏறுது, ஃபோனும் ஆன் ஆகிடுச்சு. பக் ஆனால் இது எதுவும் டேமேஜ் கீமேஜ் எதுவுமே இல்லை. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படியே புத்தம் புதுசாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது உள்ளே. அதனால தான் இதை சரின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூவா கொடுத்து வாங்கினேன். இதை இந்த ஃபோனை நூறுரூவா தான் கொடுத்து வாங்கினேன். ஆனால் நான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க் ஆகும்னு தான் நினச்சேன். ஏன்னா இது கண்டிஷனை பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது, எதுவும் ப்ராப்ளம் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் வாங்கிட்டு வந்தேன். அதேமாதிரி சார்ஜர் போட்ட உடனே இது வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. சூப்பரு, இது நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ ஏன்னா பல்லாவரம் சந்தையில் நம்ம போனது பிஎஸ் டூ வாங்குறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம டேபுக்கு அந்த டிஸ்பிளே உடஞ்சி போயிருந்தது, அது வாங்கலாம் தான் போனேன். கடைசியில் அது கிடைக்கல எதுவும். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இந்த மொபைல் மட்டும் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு இதை மட்டும்தான் வாங்க முடிஞ்சுது, வேறு எதுவும் வாங்க முடியல. இல்லை ரேட்டும் ரொம்ப அதிகமாக தாங்க சொல்கிறாங்க. பிஎஸ் டூலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரரூவா. ஏன்னா புதுசே வந்து கம்மி தான் ரேட்டு. பேசாமல் அவருக்கு புதுசே வாங்கி கொடுத்துடலாமான்னு கூட யோசித்தேன். சரி பார்ப்போம், நெக்ஸ்ட் வீக் வார வாரம் எங்கே போகுது பல்லாவரம் சந்தை, வார வாரம் தான் போடுறாங்க. வாரம் வாரம் போவோம், போய் நம்ம போகும்போது ஏதாவது கிடச்சா நம்ம நண்பருக்கு வாங்கி கொடுப்போமேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி வச்சிங்க. இது போல் வீடியோ நிறைய வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.